ஹாய், ஹலோ, வணக்கம். தமிழ் பேசும் தமிழ் நெஞ்சம் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். நான் உங்கள் அருள்தாஸ், M.R.A.Arulthas. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அராலியில் இருக்கிறோம். அராலியில் இருக்க இந்த ரோட்டுகள் இருக்க நீங்களே பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இந்த வெயிலுக்கு வந்து இந்த ரோட்டே தாங்க இல்லைன்னா மனுஷர் நாங்கள் எப்படி தாங்குவோம்? இருக்க பாருங்க. இப்படியே வெயிலுக்கு அந்த தேரெல்லாம் உருவிட்டுது, நடக்க காலில் எல்லாம் ஒட்டுது இருக்கிறாங்க பாருங்க. இந்த வெயிலுக்கு இந்த தேரே இப்படி உருகுதுண்டா எங்களோட உடம்பு எப்படி உருகும்? யாராச்சும் வெறுங்காலில் நடந்துருக்காங்கடா அவங்ககிட்ட காலை அவ்வளவுதான். இங்கே பாருங்க, இந்த தேரெல்லாம் எப்படி உருகி இருக்குதுங்க. காலில் எல்லாம் ஒட்டுது.